அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். Eco Club for Mission Life என்னும் தலைப்பின் கீழ் ஏழு விதமான ஆக்டிவிட்டி மேற்கொண்டு அதற்கான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை மிக எளிமையாக ஒவ்வொரு தலைப்பின் கீழும் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் மெரி லைஃப் லாகின் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட் லிங்க்கே லாகின் மெரி லைஃப் அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் லாகின் பேஜ் வந்துட்டு டிஃபால்ட்டாக ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து க்ரீன் கலரில் மாறி இருக்கா அப்படிங்கிறத டிக் பண்ணிவிட்டு அதற்கு கீழே லாகின் அப்படின்னு கொடுத்துட்டு மொபைல் நம்பர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இந்த வலைதளத்தில் யூசர் நேம் க்ரியேட் பண்ணும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருந்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிற க்ரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ஓடிபி வெரிஃபிகேஷன் அப்படின்னு வந்துட்டு உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு நான்கு இலக்க ஓடிபி எண் வந்திருக்கும். அந்த நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ப்ரொசீட் அப்படிங்கிற க்ரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் யூசர் நேம் க்ரியேட் பண்ணும்போது என்ன நேம் கொடுத்துருந்தீங்களோ அந்த நேம் வந்து டேஷ்போர்டில் வந்திருக்கும். அதற்கு கீழே நியூ ஆக்ஷன் ரிப்போர்ட் அப்படின்னு கொடுத்துட்டு க்ரீன் கலரில் ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம ஆக்டிவிட்டி டீட்டெயில்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும். அதனால் நீங்கள் ஆக்டிவிட்டி அப்லோட் பண்ணுவதற்கு நியூ ஆக்ஷன் ரிப்போர்ட் அப்படிங்கிற க்ரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் ஆக்ஷன் ரிப்போர்ட் ஃபார்ம் அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழே டிஃபால்ட்டாக மிஷன் லைஃப் ஆக்ஷன் ரிப்போர்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து டிக் ஆகிட்டு வந்திருக்கும். அதற்கு கீழே நேம் ஆஃப் ஈவெண்ட் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல நமக்கு என்னென்ன தலைப்புகளில் நம்ம வந்து ஈவெண்ட் மேற்கொள்ளணுமோ அதனுடைய தலைப்புகளை டைப் பண்ணணும். உதாரணத்திற்கு நீங்கள் பிளட்ஜ் எடுப்பதாக இருந்தால் பிளட்ஜ் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. இதே நீங்கள் செடிகள் நடுவதாக இருந்தால் பிளான்டிங் ஆஃப் சாப்ளிங் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. அதே போல் போஸ்டர் தயாரிப்பதாக இருந்தால் போஸ்டர் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. நேச்சர் வாக் செல்வதாக இருந்தால் நேச்சர் வாக் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஆக்டிவிட்டி மேற்கொள்கிறீங்களோ அதற்கான ஈவெண்ட்டை நம்ம ஒவ்வொன்றா டைப் பண்ணணும். நாளையும் ஒன்றா கம்பைன் பண்ணி டைப் பண்ணக்கூடாது. உதாரணத்திற்கு நீங்கள் நேச்சர் வாக் போவதாக இருந்தால் நேம் ஆஃப் ஈவெண்ட் அப்படிங்கிற இடத்துல நேச்சர் வாக் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து மிஷன் லைஃப் தீம் அப்படிங்கிற ஹெட்டிங் கீழே இருக்கக்கூடிய பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு லைஃப் ஸ்டைல்ஸ் அடாப்டட் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பிரீஃப் டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் ஈவெண்ட் அப்படின்னு கொடுத்துட்டு not more than fifty words அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஐம்பது வார்த்தைக்கு மிகாமல் நீங்கள் டீட்டெயில்டாக அந்த ஈவெண்ட்டை பற்றி வந்து டைப் பண்ணணும். அதற்கு அந்த பாக்ஸ் மேலே வச்சு கிளிக் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களால் இங்கிலீஷில் டைப் பண்ண முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கூகுள் கீபோர்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டிங் சிம்பிளுக்கு பக்கத்தில் டிரான்ஸ்லேட்டர் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்த கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணினதும் டிஃபால்ட்டாக டிடெக்ட் லாங்குவேஜ் அப்படின்றது செலக்ட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்து ரைட் சைடில் உங்களுக்கு என்ன லாங்குவேஜில் அவுட்புட் வேணுமோ அந்த லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ இங்கிலீஷில் வேணும் அப்படின்றதுனால இங்கிலீஷை செலக்ட் பண்ணிவிட்டு கீபோர்டில் நீங்கள் தமிழ்லேயே டைப் பண்ணுங்கள். தமிழில் டைப் பண்ணுவதற்கு கீபோர்டு தமிழில் மாற்றிக்கோங்க. தமிழில் மாற்றினதுக்கப்புறம் நீங்கள் இந்த நேச்சர் வாக் பற்றி தமிழ்லேயே டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் தமிழில் டைப் பண்ண டைப் பண்ண அந்த பாக்ஸில் வந்து உங்களுக்கு இங்கிலீஷில் டைப் ஆகிக்கும். இது போல் நீங்கள் தமிழில் டைப் பண்ண டைப் பண்ணவே அது உங்களுக்கு வந்து அந்த பாக்ஸில் இங்கிலீஷில் டைப் ஆகிட்டு வந்திருக்கும். அதன் பிறகு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா மோட் ஆஃப் இம்ப்ளிமெண்டேஷன் அப்படின்னு இருக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன மோடில் வந்து இது பண்ணீங்க அப்படின்னு கேட்கும். டிஜிட்டலாக ஃபிசிக்கலாக அப்படின்னு கேட்கும். நேச்சர் வாக் அப்படின்றதுனால நான் ஃபிசிக்கல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனதும் டைப் ஆஃப் ஈவெண்ட் அப்படின்னு கேட்குது. அது கீழே இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு action awareness, action and awareness both அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் வந்து செயல்பாடு மேற்கொண்டீங்களா இல்லை விழிப்புணர்வு மேற்கொண்டீங்களா இல்லை இரண்டுமான்னு கேட்குறாங்க. நாங்கள் இரண்டும் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்பர் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது போல் நீங்கள் வந்து நேச்சர் வாக்குக்கு எத்தனை குழுவாக நீங்கள் வந்து தயாரித்து ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணினீங்க அப்படிங்கிற விவரத்தை போட்டுக்கோங்க. நீங்கள் மூணு குழு உருவாக்கம் செஞ்சுருந்தீங்கன்னா மூணு அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய கேலண்டர் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு எந்த தேதியோ அந்த தேதியை செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. அதன் பிறகு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா does this event include a technological intervention அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் டெக்னாலஜிக்கல் இன்டர்வென்ஷன் வந்து பயன்படுத்தியிருந்தீங்கன்னா எஸ் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நோ போட்டுக்கோங்க. அதன் பிறகு have all participants attending event taking the pledge அப்படின்னு கேட்குறாங்க. பிளட்ஜ் எடுத்திருந்தா எஸ் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நோ போட்டுக்கோங்க. அதன் பிறகு நம்பர் ஆஃப் பார்ட்டிசிபென்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு ஏஜ் வைஸ் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஏஜ் குரூப்லேயும் எத்தனை பார்ட்டிசிபென்ட் கலந்துக்கிட்டாங்களோ அவங்களுடைய எண்ணிக்கையை போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சுட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா ஸ்டேட் அப்படிங்கிற இடத்துல டிஃபால்ட்டாக நம்ம அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணும்போது தமிழ்நாடு அப்படின்னு கொடுத்துருந்ததுனால தமிழ்நாடு செலக்ட் ஆகிட்டு வந்திருக்கு. அதன் பிறகு டிஸ்ட்ரிக் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டு உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்லோட் ஜியோ டேக் ஃபோட்டோஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜிபிஎஸ் கேமரா மூலிமா எடுத்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுவதற்கு செலக்ட் இமேஜ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நேச்சர் வாக் சார்ந்து என்னென்ன ஃபோட்டோ எடுத்திருக்கீங்களோ அந்த ஃபோட்டோவை டிக் பண்ணிவிட்டு டன் கொடுத்துக்கோங்க. நீங்கள் டன் கொடுத்ததும் அந்த ஃபோட்டோ எல்லாம் உங்களுக்கு அப்லோட் ஆகிட்டு வந்திருக்கும். அதன் பிறகு ஃபோட்டோ கேப்ஷன் அப்படிங்கிற இடத்துல அந்த ஃபோட்டோ சார்ந்த ஷார்ட் ஃபார்மேட்டில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அப்லோட் வீடியோ கிளிப்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல இது சார்ந்த வீடியோ நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா செலக்ட் வீடியோ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் கேலரியிலேருந்து வீடியோவை கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணும்போது கொஞ்ச நேரம் டைம் எடுத்துக்கும். அதற்கு கீழே வீடியோ கேப்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோவோட கேப்ஷனை நீங்கள் வேர்டிங்ஸில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சப்மிட் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சப்மிட் ஆனதும் இது போல் யூனிக் ஐடி, தீம் நேம், அதே போல் அதை பற்றின description, location of the event, அதன் பிறகு type of event, number of events, அதே போல் டேட் ஆஃப் ஈவெண்ட், இது போல் உங்களுக்கு வந்து லோட் ஆகிட்டு வந்திருக்கும். இது போல் ஒவ்வொரு ஆக்டிவிட்டி சார்ந்தும் நீங்கள் ஃபோட்டோ மற்றும் புகைப்படங்கள் அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் வந்து டைப் பண்ணுவதற்கு நியூ ஆக்ஷன் ரிப்போர்ட் அப்படிங்கிற க்ரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றாக பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு ஈவெண்ட்டையும் நீங்கள் தனித்தனி ஈவெண்ட்டாக கன்சிடர் பண்ணி அதனுடைய விவரங்களை அப்டேட் பண்ணும்போது உங்களது பள்ளியின் சார்பில் நீங்கள் நிறைய ஈவெண்ட் வந்து அப்லோட் பண்ண மாதிரி இருக்கும். இது போல் அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களும் ECO club for mission இயற்கை என்னும் தலைப்பின் கீழ் தங்களது பள்ளி சார்ந்த செயல்பாடுகளை நியூ ஆக்ஷன் ரிப்போர்ட் எனும் ஐக்கனை கிளிக் செய்து ஒவ்வொன்றாக பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். நன்றி.